வேதம் சொல்லுகிறது காயினுடைய வழிகள். யூதா புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், பொல்லாத ஜனங்கள் பட்டியலில் காயின் பேர் வருகிறது. காயின் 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 என்று வருது. காயின் அதல்ல, காயின். நம்ம காயின் நானே அது சொல்ல காயின். ஆனால் காயின் முதல்ல காணிக்க செலுத்த வந்து கடைசியில் எல்லாமே மாறா போயிடுச்சு. தேவ பயம் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் ரத்தத்தை காண விரும்ப மாட்டீங்க. பிறருடைய ரத்த பழிக்கு நீங்கள் ஆளாக மாட்டீங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. வெட்டுறேன், குத்துறேன், சுத்துறேன், அந்த மாதிரி சுற்றி கொண்டிருக்கிறாங்க இல்லையா? ரத்தத்தை பார்க்காம ஏன் கத்தி வைக்காது கீழே, பட்டயத்தை இழுக்கிறவன், இதெல்லாம் நடக்குது இல்லையா? அந்த ஒரு ஒரு பழி வாங்குற சுபாவம் உங்களுக்குள்ள இருக்கிற பொழுது நீங்கள் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு செஞ்சிருவீங்க. என்ன யார் எடுத்து குத்துனாலும் கத்தி குத்தும், அதுக்கு வந்து தெரியாது. இது அத்தனையும் என்ன வேதம் சொல்லுகிறது? ரத்த பிரியனை கர்த்தர் அருவருக்கிறார். நீங்கள் தேவ சிநேகத்தை சம்பாதித்துக் கொள்ள தான் ஆலயத்துக்கு வருகிறீர்களே தவிர நீங்கள் தேவனுடைய பகையை சம்பாதித்துக் கொள்கிற இடமாக அதை மாற செய்கிறது பிசாசனுடைய கண்ணி. இங்கே ரத்த பிரியனை கர்த்தர் அருவருக்கிறார். சரி, நான் அதெல்லாம் செய்யறதில்லை. ஆனால் உலக சிநேகிதத்தை தேவன் அருவருக்கிறார். உலக சிநேகிதம் தேவனுக்கு விரோதமான பகை, மாம்ச சிந்த தேவனுக்கு விரோதம் பகை, தேவனால் பகைக்கப்படுகிற காரியங்க தள்ளி விடுதலை நான் வெறுக்கிறேன். ஆனால் அதுதான் முக்கியமாக. திருமணம் ஆகி கொஞ்ச நாளில் முதல்ல அப்ளை பண்ணுறது டைவர்ஸ். ஏன் அது நடக்கிறது? பிணைக்கப்படுகிறது. அந்நியனுக்கு பிணைக்கப்படுகிறாய், நீ வெகு பாடுபடுகிறாய். ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். வார்த்தைக்கு விரோதமாய் விசுவாசி போகிற பொழுது அவனுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் என்னமாய் மாறுகிறது, அப்படியே ஸ்தம்பித்து போய்விடுகிறது. திருமணத்துக்கு முன்பு நான் கனி கொடுத்தேன், திருமணத்துக்கு பிறகு கனி கொடுக்க முடியவில்லை, கையின் பிரயாசம் இல்லை, இந்த மனுஷனை கட்டினேன், நான் இங்கே வேலையை விட்டு இங்கே வந்தேன். திருமணம் என்ன செய்கிறது? அது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை ஆட்டி திருப்பி போடுகிறது. இது ஆண்களுக்கும் இருக்கிறது, பெண்களுக்கும் இருக்கிறது. யாருடைய சம்பாத்தியம் உயர்ந்து இருக்கிறதோ அந்த பக்கத்தில் தான் அந்த இடத்துல இருப்பாங்க. இப்போ கணவனுக்கு பெரிய தொகை சம்பாத்தியமாக இருக்கிறது, மனைவியுடைய சில ஆயிரங்கள் சம்பாதிக்கிற மனைவி என்ன செய்வா? அப்படியே விட்டுட்டு கணவனோடு சேர்ந்து கொள்வா. அதே தான் கணவனும். நிரந்தர வருமானம் இருக்கிறது, அரசு ஊழியராக இருக்கிறான் பெண்மணி மனைவி, அந்த அம்மா எங்கே இருக்கிறதோ இந்த ப்ரைவேட் ஜாப் செய்கிற மனுஷன் அப்படியே ஒட்டி கொள்வான். உங்களுக்கு வாழ்க்கையில் என்னவா இருக்குது? எது உங்களை ஆட்டி படைக்கிறது? பணம், சம்பாத்தியம் என்ற பேர் இல்லை, வேலை என்ற பேர் இல்லை. ஆனால் இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறத பாருங்க, புருஷன் வீட்டை போஷிகர்னா இருக்கணும். மனைவி சமைக்கலாம், பட் பராமரிப்பாளர் அந்த எல்லாத்தையும் வாங்கி போடுறதுல யாராக இருக்கணும்? புருஷனாக இருக்கணும். அது யாருடைய பணமாக இருக்கணும்? புருஷனுடைய பணமாக இருக்கணும்.